ஏங்க வராத கூட்டத்தை வர வைக்கணும்.
உனக்கு எதுக்கு வாத்தியார் அவரு என்ன சொல்லி கொடுத்தாரு அவர் உனக்கு?
எது என்ன சொல்லி கொடுத்தாரா? ஐயப்பா, இப்படி பூதி காலியா உங்களை பூதியா இன்னைக்கு ஆச்சு முடியும் பாத்துக்கிறீங்க. ஆமா, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புன்னு வெளியில வந்தாச்சு, கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம். நான் கேட்கிறேன், இந்த நாடகத்துக்கு வாத்தியார் யாரு? இந்த நாடகத்துக்கு வாத்தியார் யாரு?
வாத்தியார் பெட்டிக்காரர் தான்.
வாத்தியார் பெட்டிக்காரர் தானே. அவரை ஏன் வாத்தியார்னு சொல்றேன்னா, நிறைய சிசிய பிள்ளைகளை மிருதங்கத்துக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறீங்க, அப்ப தொழில் சொல்லி கொடுக்குறீங்க, அப்ப நீங்க வாத்தியார் தானே.
சரி. என்னைக்கு வாத்தியாருனே நெளிவு நின்று போய் ஆளுக்கு சூளம் சூளம் கொடுக்க சொல்லு.
நாடகம் அருமையான நாடகம், சிறப்பான நாடகம், சிறந்த நடிகர்களை கொண்டு வந்து வெற்றிவேல் மாமா நாடகத்தை போட்டாச்சு. இந்த நாடகம் நல்லா இருக்கிறது கெட்டு போறது யாரு கையில இருக்கு தெரியுமா?
யாரு கையில?
அவங்க கையில தான்.
அது அவர் அண்ணன் வந்துட்டாலே
ஆமா, அருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அருமையான ஒளிபெருக்கி, அடுத்து பார்த்தீங்கன்னா அருமையான இசை கலைஞர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அருமையான ரசிகர்கள்.
அப்படி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இடத்தை பார்க்கும்பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா ஏன்டா அந்த ஊருக்கு நாடகத்தை வந்து கடுப்புல தொழில் பண்ணுவான். நாடகம் வைக்கிறது வேணா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணி நாடகத்தை வச்சு போடுவாங்க. இந்த நாடகத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில கூட்டங்கள் தண்ணியை போட்டு போட்டு வரும்.
ஆமா, எவ்வளவு ரூபாய்க்கு?
ஆமா, ஒரு சில எவ்வளவு ரூபாய்ன்னு எனக்கு தெரியாது, சரக்கை பத்தி என்னன்னு தெரியாது, ரூபாயை பத்தி நம்ம சொல்ல முடியுமா?
சரி, சரக்குக்குள்ள ரூபாய்த்தேன்.
ஆகினால ஒரு சில ஊர்களை இந்த மாதிரி, ஏன்னா வேற ஊர்களை பிரச்சனைக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து நம்ம ஊர்ல வந்து கலெக்டா பண்ணி நாடகத்தை கெடுத்து போடுற ஊர்கள் இருக்கு, நிறைய ஊர்கள் இருக்குது.
ஆ, இருக்கு. ம்
ஒரு சில ஊர்களில் அசிங்கம் பேசினா தான் கோமாளின்னு ஒத்துக்குருவாங்க.
ம்.
அவன் அப்பதான் நல்ல கோமாளின்னு ஒத்துக்குருவாங்க. ஒரு சில பகுதிகளில் அசிங்கம் பேசினா அந்த கோமாளியை அடுத்த வருஷத்தோட இந்த வருஷத்தோட தலையை முழுகிடணும்டா, இவனை போடவே விடாத, எங்கடா கிடந்து இந்த கோமாளியை கூட்டியாந்தாங்க அப்படின்னு கேவல பச்சை பச்சையா பேசுறானே, பொண்ணூர்ச்சி உட்காந்துருக்கணும் பார்க்காம அப்படின்னு நம்மளை கேவலமா பேசிவிடுவாங்க. என்னன்னா நம்மளும் எத்தனையோ ஊர்களுக்கு மாசம் முப்பது நாள் முப்பது ஊருக்கு நாடகத்தை போறான். ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசம் பார்க்குறான். ஒரு சில ஊர்ல பார்த்தீங்கன்னா ஆண்களா கூட்டம் கூடுவாங்க, ஒரு சில ஊர்களை பத்தியெல்லாம் பெண்களா கூடுவாங்க. என்ன பெத்த ஆத்தாக்களை பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஐயாயிரம் பேர் உட்காந்து நம்ம ஊர்ல நாடகம் பார்க்கணும், சபை நிறக்கவே நிறக்காது. அதுல பத்து பேர் உட்காந்து பெண்கள் நாடகம் பார்த்தா தான் இந்த சபையே நிறக்கும். இன்னைக்கு பெண்களை வச்சு தான் இன்னைக்கு நாடகமே. இந்த நாடகமே யாரை வச்சு? தாய் தாய்மார்களை வச்சு. ஆமா, அதனால அருமையான கூட்டம், இடத்த மக்கள் அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. நாலு கெட்ட வார்த்தை பேசுனா ஆம்பளைகளுக்கு எல்லாமே குழு குழுன்னு இருக்கும். ஆனா நாலு கெட்ட வார்த்தை பேசுனேன்னு வச்சுக்கிறீங்களே, தாய்மார் உரை எந்திரிச்சு பாய் படுதாவை எடுத்துக்கிட்டு என் முகரையிலே முழிக்காம திரும்பி கூட பார்க்காம வீதி வழியே கிளம்பிடுவாங்க.
போகும்போது சும்மா போவாங்களா?
சும்மா போக மாட்டாங்க, என்ன ரொம்ப பெருமையா பேசிட்டு போவாங்க.
எப்படி சப்பு பப்புனு சூப்பர் ஆளு.
பப்புன்னு சூப்பர் பப்புன்னு கிழிப்பாங்க. ஆமா, தாய்மார்கள் அசிங்கம் பேசும் பொழுது பப்புன்னு சூப்பர் பப்புன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவாங்க. அவங்க ரொம்ப கேவலமா பேசிட்டு பப்புனுக்காரன் தும்மியை குடிக்கி நாடாதான் கெடுத்து விட்டேன் அப்படின்னு கெட்ட வார்த்தையில திட்டி புட்டி என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில இங்கே மட்டும் திட்டாம வீடு ஊரா திட்டுவாங்க, வருஷமும் சூடும் திட்டுவாங்க, தண்ணி எடுக்க போற இடத்துலயும் திட்டுவாங்க, படுக்கிற இடத்துல, போற இடத்துல, வர்ற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, எல்லா இடத்துலயும் என்னையவே பேசுவாங்க.
தண்ணி எடுக்க போற இடத்துலயும் திட்டுவாங்க.
ஆனா இன்னைக்கு நான் என்னைய மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நம்ம நாடகத்தை பத்தியே பேசணும். அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம நாடகத்தை நினைச்சிருக்கணும். அருமையான நாடகம் அப்படின்னு நம்ம நாடகத்தை பெருமையா சொல்லி நாடக அமைப்பாளருக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போகணும்.
காலையிலே பேசிட்டாங்க ஊழாங்கால் இல்லைன்னு.
ஆமா.